திருமாவளவனுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கணும். மேதகு அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் சூழ்ச்சியால், நேருவினுடைய சூழ்ச்சியால் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் நுழையவே கூடாது அப்படின்னு திட்டமிட்டு அம்பேத்கர் அவர்கள் வெளியேற்றப்பட்டு ஒரு தேர்தல் நடக்குது மத்திய மகாராஷ்டிராவில். அந்த தேர்தலில் நேருவே நேரடியாக பிரச்சாரம் செய்து அம்பேத்கரை தோற்கடித்தார். திரும்ப ஒரு தேர்தல் நடக்குது, அங்கேயும் தோற்கடிக்கிறாங்க. அன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் தாய்மைப்பான ஜனசங்கம் தான் சப்போர்ட் பண்ணி ஆதரவை கொடுத்து அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபைக்கு அனுப்பி வச்சது. இது அம்பேத்கருக்கு செய்த மாபெரும் சேவையாக பாரதிய ஜனசங்கம் அன்று தீர்க்கமா முடிவெடுத்து செஞ்சுச்சு. இன்றைக்கும் RSS சாகாவில் ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவர்களையும் நினைவு கூர்ந்து ஒரு பாடல் பாடுவாங்க. அதுல அம்பேத்கரை பற்றியும் நினைவு கூர்ந்து பாடல் பாடப்படுகிறது. அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியாக ஆன பிறகு பங்காரு லட்சுமணன் என்ப பிஜேபிக்காரரை, பட்டியலினத்தை சார்ந்தவரை தேசிய தலைவராக பாரதிய ஜனதா கட்சி ஆக்கியது. மூன்றாவது விஷயம், ஒரு ஜனாதிபதியை தேர்வு செய்ய வேண்டிய வாய்ப்பு கிடைத்த பொழுது, வாஜ்பாய் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது இஸ்லாமியரான திரு அப்துல் கலாம் அவர்களை ஆக்கினார். இஸ்லாமியர் என்பதற்காக ஆக்கவில்லை, அவருடைய மிகச்சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்காக அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறாரு, அதனால அவர் வந்து அந்த விஷயத்தை கொடுத்தாங்க, அவர் இஸ்லாமியர். அதே போல நரேந்திர மோடிக்கு 2 முறை வாய்ப்பு கிடைத்தும் 2 முறையும், ஒரு முறை பட்டியலினத்தைச் சேர்ந்த ராம்நாத் அவர்களையும் இப்பொழுது திரௌபதி முர்மு அவர்களையும் ஜனாதிபதி நாற்காலியில் அமர வைத்து அழகு பார்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. அதே போல இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் முதல் முறையாக ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த மாயாவதி அவர்களை கூட்டணி அமைத்து முதலமைச்சராக்கியது பாரதிய ஜனதா கட்சி. இன்று சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழங்குடியினத்தை ST பிரிவை சார்ந்தவர். ராஜஸ்தான்ல வந்து துணை முதலமைச்சராக பட்டியலினத்தை சார்ந்தவங்களே இருக்காங்க. இங்க மிகவும் பின்தங்கிய, மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமான அருந்ததி சமூகத்திலிருந்து உருவான திரு முருகன் அவர்களை மாநில தலைவராக உருவாக்கி இன்று அவரை மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுத்து மத்திய அமைச்சரவை அழகு பார்ப்பது பாரதிய ஜனதா கட்சி. நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சி கட்டில் ஏறும் பொழுது ஏன் முருகனே கூட முதலமைச்சராகலாம். அதற்கான வாய்ப்பு பிஜேபியில தான் இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலையும் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான போர்ட்போலியோவை கூட பட்டியலின மக்களுக்கு தராத ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்காவது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு உள்துறை அமைச்சகத்தையோ ஒரு நிதி அமைச்சகத்தையோ ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சகத்தையோ கொடுத்துருக்காங்களா? அவங்களுக்கு ரெண்டே துறை தான் ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒன்னு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சகம், இன்னைக்குதான் திரு கணேசன் என்கின்ற அமைச்சர் வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சரா இருக்கிறார். தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஸ்ட்ராங் போர்ட்போலியோ கிடையாது. வருவாய்த்துறையை கொடுத்துருக்கலாம். அதை ஏன் மூர்த்திக்கு கொடுக்குறாங்க, மதுரை மூர்த்திக்கு? ஏன்னா அவர் தான் ஒழுங்கா சம்பாரிச்சு தருவாருன்னு நம்புறாங்க. அதுக்கு கணேசனுக்கு கொடுத்துருக்க கூடாதா? கணேசனுக்கு கொடுத்துருக்கலாம்லம்மா. கணேசனுக்கு கொடுக்கல. கோவி செழியனுக்கு கொடுத்துருக்கலாமே. கோவி செழியன் 3வது முறை எம்எல்ஏ தானே, அவருக்கு கொடுத்துருக்கலாமே. கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே துறை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு கொடுக்கணும். அதனால ஒரு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், அவ்வளவுதான். இல்லாட்டி சமூக நலத்துறை கொடுப்பாங்க. இல்லாட்டி சத்துணவுக்குள்ள போட்டு ஒரு அமைச்சர் இருப்பாங்க, அதுக்கு ஒரு அமைச்சர் கொடுத்துருவாங்க. இதை தவிர பட்டியலத்தை சார்ந்தவர்களை ஒரு சபாநாயகர் ஆக்கணும், பட்டியலத்தை சார்ந்தவர்களை ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கணும், பட்டியலத்தை சார்ந்தவங்களை ஒரு உள்துறை அமைச்சர் ஆக்கணும், இல்ல உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆக்கணும். அதெல்லாம் திமுக எந்த காலத்திலையும் செஞ்சதே கிடையாது. பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில அது ரிசர்வ் தொகுதியா இருந்த வரைக்கும் அங்க வேட்பாளர் ஆ ராசா. அது பொது தொகுதியா மாறினதுக்கு அப்புறம் ராசாவியே அங்க நீங்க கேண்டிடேட்டா போட்டிருந்தாலும் அவர் ஜெயிச்சிருப்பார். அந்த அலையில நிச்சயமா ஜெயிச்சிருப்பாரு. ஆனா அவரை கொண்டு போய் நீங்க நிக்க கூடாது அப்படின்னு நீலகிரிக்கு அனுப்புறாங்க. அப்படி இப்ப பெரம்பலூர்லயே ஆ ராசா நின்று இருந்தா ஏற்கனவே இருக்கின்ற 3 தொகுதி ரிசர்வ், 4 ரிசர்வ் தொகுதியில 4 எம்பி கிடைப்பாங்க. பொது தொகுதியிலிருந்து ஒரு எஸ்சி கிடைப்பாரு. 5 பட்டியலத்தை சார்ந்த எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருப்பாங்களே, அதுக்கு திமுகவுக்கு விருப்பம் இல்லை. அங்க KN Nehru மகனுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. KN Nehru மகன் தான் அங்க கோலோச்ச முடியும். ஆ ராசா அங்க கோலோச்ச முடியாது. சோ பட்டியலின மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோளில் ஏறிக்கொண்டு நான் இங்கு பட்டியலின மக்கள் எந்த காலத்திலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது என்று பட்டியலத்துக்காக உருவான கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் பேசுவது சாத்தான் வேதம் ஓதுவதற்கு சமமானது. நீ பட்டியலின மக்களின் நல்வாழ்வுக்காக போராடக்கூடிய தலைவனாக இருந்தால் நீ திமுக பக்கம் நிற்கவே கூடாது. திமுக பக்கம் நிற்கவே கூடாது. திமுக எப்பொழுது பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி. வேங்க வயல்ல மலத்தை கலந்து 3 வருஷம் ஆகி போச்சுமா, இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. திமுக ஆட்சிக்கு 2021 வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து பட்டியலின மக்கள் மேல தாக்கப்படக்கூடிய தாக்குதல்கள் பெருசா இருக்க. பொன்முடி மேடையில வச்சுட்டு கேட்கிறாரு, நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானேன்னு கேட்கிறாரு. KKSSR Ramachandran ஒரு மனு கொடுக்க போன பட்டியலின பெண்ணின் தலையில மனுவாலே தலையில அடிக்கிறாரு. ராஜகண்ணப்பட இதே திருமாவளவன் சந்திக்க போனப்ப அவர் ராஜா சேர்ல உட்காட்டி இவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாரு. சோ திமுக அடிப்படையில ஜாதிய துவேஷத்தை பரப்ப கையில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய கட்சி இது. அந்த கட்சியில கூட்டணியில இருந்துகிட்டு இப்படி ஆதங்கப்படுறதுக்கு எந்த யோக்கியதையும் திரு திருமாவளவனுக்கு இல்லை என்பதை இந்த உங்க பயிற்சியின் வாயிலாக தமிழக மக்களுக்கு சொல்லுகிறோம்.
செல்லூர் ராஜு அவர்கள் மதுரையில பேசும்போதும் RB Udhayakumar அவர்கள் ரெண்டு பேருமே பேசும்போது வந்து அது இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாரு கருணாநிதி அவர்களுடைய பாடல் இருந்துன்னு சொல்லி தான் சாட்டிய துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதே அந்த கம்யூனிட்டியோட பேரை வச்சு அண்ணாமலை அவர்கள் அவங்க வந்து திட்டுறாங்க. அதே மாதிரி இவர் வாய் மட்டும்தான் என்ன பண்ணி கிழிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கேக்குறாங்க.
இவங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டாங்க? எடப்பாடி தலைமை ஏற்றத்துக்கு அப்புறமா ஒரு 5 தேர்தல் நடந்திருக்கு. 5 தேர்தல்ல இவங்க எல்லாம் என்ன கிழிச்சாங்க? இந்த செல்லூர் ராஜு மதுரையில என்ன கிழிச்சு கேவர் நட்டார்? என்ன கிழிச்சார்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா அவர்களும் தோல்வியை சந்திச்சவங்க தான், அது மாதிரி இவரும் சந்திக்கிறாரு, மீண்டு எழுந்து வருவார்.
மீண்டு வந்து அவங்க வந்து அடுத்தடுத்த தேர்தல்ல மீண்டு வந்தாங்க. இவர் 5 தேர்தல்ல தோத்துட்டு இருக்காருமா. சட்டசபை தேர்தலில் தோத்தாங்க ஜெயலலிதா அம்மா. அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி வச்சு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. நீ ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் துணைக்கு அழைச்சிக்கிட்டு நீ பண்ற தோல்விக்கு அவங்க முகத்தை கொண்டு வந்து காட்டுவியா நீ? செல்லூர் ராஜன் ஒரு காமெடி பீஸ். அவருக்கெல்லாம் அரசியலும் தெரியாது, பொருளாதாரம் தெரியாது, ஒரு எழவும் மண்ணும் தெரியாது. ஜாதிய பலத்தின் கொண்டு அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படுகிறது, அவர் அமைச்சராக்கப்பட்டுட்டார். மற்றபடி அவருக்கான தனித்திறமை, தனி தகுதின்னு ஏதாச்சும் இருக்காமா? ஏதாச்சும் தகுதியுள்ள மனிதன் அவரு? வைகை டேம தர்மோக்கோலை வச்சு மூடி நான் தண்ணி ஆவியாகிறத தடுப்பேன்னு சொன்ன மாபெரும் கோமாளி செல்லூர் ராஜு. அந்த கோமாளி பைய சொல்றதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காய்க்கிற மரத்துலதான் கல்லடி விழும். ஒரு மாமரம் இருக்குமா, மரத்துல பூ வைக்கல, பிஞ்சு வைக்கல, காய் இல்லை, எவனாச்சும் அந்த மாமரத்தை திரும்பி பார்ப்பானா? ஒரு மாமரத்துல பூ வச்சு பிஞ்சு வச்சு காய் வச்சு காய் கொத்து தொக்கு தொங்குச்சுன்னா கல் எடுத்து அடிச்சு ஒரு மாங்காய் விழுமான்னு பார்ப்பான். காய்க்கிற மரத்துல தான் கல்லடி விழும். அண்ணாமலை காய்த்து பூத்து குலுங்கக்கூடிய மாபெரும் விருட்சம். அவரை நோக்கி இதே போன்ற தற்கூரிகளும் சுயநலவாதிகளும் எட்டப்பன்களும் இப்படிப்பட்ட காரியத்தை தொடர்ந்து செய்வாங்க.